திருவண்ணாமலை திருவண்ணாமலை வேட்பாளர் வெற்றி திருவண்ணாமலை வெற்றி வேட்பாளர் அஸ்வத்தாமன் அவர்களை ஆதரித்து பிக் பாஸ் புகழ் பெற்ற எங்கள் கூல் சுரேஷ் அண்ணன் இதோ உங்கள் இல்லம் தேடி, உங்கள் இல்லம் நாடி வாக்கு சேகரித்து.
இந்த குழந்தைக்கு பேர் வைக்கணும்னு சொல்றாங்க. ரிக்ஷிதா தாமரை அப்படின்னு பேர் வைக்கிறேன். பேர் என்ன? ரிக்ஷிதா தாமரை. ரிக்ஷிதா தாமரை. ரிக்ஷிதா தாமரை. இங்க பாருங்க, தாமரை. என்ன டாடியா? டாடி அப்பா கிட்ட வாங்க. உங்க குழந்தைக்கு ரிக்ஷிதா தாமரை அப்படின்னு பேர் வைக்கிறேன். ஓகே, பாய் பாய். எங்க அம்மா வந்திருக்காங்களா? பாய். தாமரைக்கு ஓட்டு போட்டுங்கம்மா, தாமரைக்கு ஓட்டு போட்டுங்க. பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி.
எல்லாரும் தாமரை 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 சின்னத்துக்கு ஓட்டு போடுங்க. திரைப்பட நடிகர் அண்ணன் கூல் சுரேஷ் அவர்கள் வந்திருக்கிறார். தாமரை சின்னத்தில் வாக்குகள் கேட்டு.
கிளியரா இருக்கா? இந்த தங்கச்சியை காணுமா? உங்க பேர் என்னம்மா? இதுக்கு மேல நான் உங்களுக்கு பேர் வைக்க முடியாது. அதனால உங்க பேரு ஷாலினி தாமரைன்னு வச்சிருக்கேன். சரிங்களா? யாரு? உங்க பேர் என்ன? தாமரை கிருஷ்ணமூர்த்தி. நல்லா இருக்கா பேரு? என்னங்க கை கொடுங்க. தாமரை கண்ணன். பாரத் மாதா கி. உன் பேர் என்னம்மா? சூர்யா. தாமரை கண்ணன் சூர்யா. தாமரை ஓட்டு போட்டுங்க, தாமரை ஓட்டு போட்டுங்க.
ஃபோக்கஸ் பண்ணு.
ஓகே ஓகே. பாரத் மாதா கி.
தாமரை சின்னம் மறந்துடாம தாமரை சின்னம். தாமரை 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 சின்னத்துக்கு ஓட்டு போடுங்க.
Hello hello hello. Bharatiya Janata கட்சியின் வெற்றி வேட்பாளர் அண்ணன் அஸ்வத்தாமன் அவர்களுக்கு திரைப்பட நடிகர் கூல் சுரேஷ் அவர்கள் வாக்குகள் சேகரித்து வந்து கொண்டிருக்கிறார். உங்கள் இல்லம் தேடி உங்கள் கடை கடைகளை நாடி அஸ்வத்தாமன் அவர்கள் தாமரை சின்னத்தில் வாக்குகள் கேட்டு இதோ கடை கடையாக பொதுமக்களை நாடி இதோ வந்து கொண்டிருக்கிறார். பாரதிய ஜனதா கட்சியின் வெற்றி வேட்பாளர் உங்கள் வீட்டு பிள்ளை, உங்களுக்காக உழைக்கக்கூடியவர் உங்கள் அன்பு தம்பி வழக்கறிஞர் அஸ்வத்தாமன் அவர்களுக்கு தாமரை சின்னத்தில் வாக்களிங்கள் என்று கேட்டு திரைப்பட நடிகர் கூல் சுரேஷ் அவர்கள் இதோ உங்கள் மத்தியில் வாக்குகள் சேகரித்து வந்து கொண்டிருக்கிறார். திரைப்பட நடிகர் அண்ணன் கூல் சுரேஷ் அவர்கள் தாமரை சின்னத்தில் வாக்குகள் கேட்டு இதோ வந்து கொண்டிருக்கிறார். கடை கடையாக கூல் சுரேஷ் அண்ணன் அவர்கள் தாமரை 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 சின்னத்தில் வாக்களியுங்கள் என்று வாக்குகள் கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். திரைப்பட நடிகர் அண்ணன் கூல் சுரேஷ் அவர்கள் இதோ வாக்குகள் கேட்டு வந்து கொண்டிருக்கிறார்.
அன்பான வாக்காளர் பெருமக்களே, அன்பான வாக்காளர் பெருமக்களே, நில்லுப்பா நில்லுப்பா நில்லு. இல்ல ஒரு செய்யுங்க, அப்படியே மெதுவா ஓடிட்டு வாங்க முனை வரைக்கும் மெதுவா வாங்க. அன்பான வாக்காளர் பெருமக்களே, பண்பான வாக்காளர் பெருமக்களே, உங்களது பொன்னான வாக்குகளை தாமரை சின்னத்தில் பதிவிட வேண்டும் வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். உங்களது வெற்றி வேட்பாளர் தாமரை சின்னத்தில் நிற்கும். தம்பி நல்லா இருக்கியா? அப்பாட்ட சொல்லு, தாமரைக்கு ஓட்டு போட சொல்லு. அம்மாட்ட சொல்லு, தாமரைக்கு ஓட்டு போட சொல்லு. மறந்து விடாதீர்கள், மறந்தும் இருந்து விடாதீர்கள். உங்களது பொன்னான வாக்குகளை தாமரை சின்னத்தில் பதிவிட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். இன்று திருப்பத்தூர் மாவட்டம், ஆமா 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 திருப்பத்தூர் மாவட்டத்தில் நமது வெற்றி வேட்பாளர் திரு அஸ்வத்தாமன் அவர்களுக்கு வாக்கு சேர்க்கும் விதமாக பட்டி தொட்டியெல்லாம் பரபரப்பான அனல் பறக்கும் பிரச்சாரங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. எடுப்பா தம்பி.
மறந்து விடாதீர்கள், மறந்தும் இருந்து விடாதீர்கள். உங்களது பொன்னான வாக்குகளை தாமரை சின்னத்தில் பதிவிட வேண்டும் வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். மறந்து விடாதீர்கள், மறந்தும் இருந்து விடாதீர்கள். அன்பான தாய்மார்களே, தங்கைமார்களே, அண்ணன்மார்களே, சித்திமார்களே, பெரியவர்களே, வணக்கம் வணக்கம். தல தல தலைன்னு சொன்னவ தாமரைக்கு தான் போடுவீங்கன்னு நினைக்கிறேன். மறந்து விடாதீர்கள், மறந்தும் இருந்து விடாதீர்கள். ஆட்டோ கொஞ்சம் ஓரத்தில் விடுங்கப்பா. உங்களது பொன்னான வாக்குகளை தாமரை சின்னத்தில் பதிவிட வேண்டும் வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். அது பஸ்ஸில் கூட கொஞ்சம் கொடுக்கலாமே. வாங்க வாங்க, பஸ்ஸில் நான் நோட்டீஸ் கொடுப்பா. ஐயா நல்லா இருக்கீங்களா? பஸ்ஸில் நான் நோட்டீஸ் கொடு. அப்படியே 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 இதுல கொடுங்க, ஜன்னல் வழியா கொடுங்க, அப்படியே கொடுங்க, ஜன்னல் வழியா கொடுங்க. டிராபிக் ஆகாம பாருங்க. வழி வழி விட்டு வழி விட்டு நில்லுங்கப்பா. மறந்து விடாதீர்கள், மறந்தும் இருந்து விடாதீர்கள். உங்களது பொன்னான வாக்குகளை தாமரை சின்னத்தில் பதிவிட வேண்டும் வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். உங்களது வெற்றி வேட்பாளர் அண்ணன் வழக்கறிஞர் அஸ்வத்தாமன் அவர்களுக்கு உங்களது பொன்னான வாக்குகளை தாமரை சின்னத்தில் பதிவிட வேண்டும் வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இன்று திருப்பத்தூர் மாவட்டத்தில் இளைஞர்களுக்கு, மாணவர்களுக்கு வேலைவாய்ப்பு திட்டங்கள் எல்லாம் குறைவாக உள்ளது. அதை நிவர்த்திப்படுத்தும் விதமாக வழக்கறிஞர் வெற்றி வேட்பாளர் அஸ்வத்தாமன் அவர்கள் வெற்றி பெற்றவுடன் முதல் வேலையாக நம்ம திருப்பத்தூர் மாவட்டத்தில் இளைஞர்களுக்கு, மாணவர்களுக்கு நல்ல ஒரு வேலைவாய்ப்பு திட்டத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. தாமரை ஓட்டு போட்டுங்க, தாமரை ஓட்டு தாமரை ஓட்டு போட்டுங்க ஐயா, தாமரை ஓட்டு போட்டுங்க. தாமரை ஓட்டு போட்டுங்க. மந்திரம் போட்டுவீங்களா? ஓகே. இது நம்ம கிடையாது. டீ ஒன்று போட்டலாமா? வாங்க, டீ போடுற முன்னாடி வாங்க. ஓகே, நோட்டீஸ் வைப்பீங்க, நோட்டீஸ் வைப்பீங்க.
ஏய், இப்படி வாடா, டேய், இப்படி வாடா. தெரியாதுடா, வாடா, சொல்றத கேளுடா, மண்டையை அடிக்கிறப்பா. டேய், வாடா. அதாவது இப்ப போடுறது, இப்ப போட போறது இது டீ இல்ல, சாதாரண டீ இல்ல. மோடி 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 மோடி. ஜாடிக்கேத்த மூடி அது நம்ம மோடி. ஜாடிக்கேத்த மோடி அது நம்ம மோடி.
ஜாடிக்கேத்த மோடி அதுதான் எங்கள் மோடி.
அப்படி போடு, அப்படி போடு.
ஜாடிக்கேத்த மோடி அதுதான் எங்கள் மோடி.
இப்ப போடுறது சாதாரண டீ இல்ல, இது மோடி மோடி
மோடி மோடி மோடி மோடி மோடி.